கடையேழு வள்ளல்கள் அவர்களோட வள்ளன்மை இதையுமே நம்ம Shortcut ஓட பார்க்கலாம். குறுநில மன்னர்களை பார்ப்போம். பேகன், பாரி, திருமுடிக்காரி, ஆய் அண்டிரன், அதியமான், நல்லி, வல்வில் ஓரி. குறுநில மன்னர்கள் யாரு? பேகன், பாரி, திருமுடிக்காரி, ஆய் அண்டிரன், அதியமான், நல்லி, வல்வில் ஓரி. முதல் இந்த குறுநில மன்னர்களையும் நம்ம ஆர்டராக தான் படிக்கணும். அதுக்குமே ஒரு Shortcuts வந்து இருக்கு. பேரிக்காயை அள்ளிட்டு ஓடு, பேரிக்காயை அள்ளிட்டு போடு. இப்ப பாருங்களேன், பேரி அப்படின்றதுல ரெண்டு பேர் இருக்கு. பேன்றது பேகன், ஓகேவா? பா வரிசையில இருக்கக்கூடிய ரெண்டு பேரு. பேகன் அப்படின்றது ஒண்ணு, இன்னொன்னு பாரி. இந்த பேரி காயன் இருக்கா, பேரி பேகன், இன்னொன்னு பா வரிசையா, அப்ப பாரி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து பா வரிசை, அப்ப பாரி, அப்ப பேரி அப்படின்றப்ப பேகன் பாரி ஞாபகம் தரணும். காய அப்படின்னு இருக்கா, கா கூட்டல் காய, பேரி காய, கா கா அப்படின்றப்ப காரி, காய் காய் ஆயின்னு வருதா, அப்ப ஆய் அண்டிரன், பேரி காய, அப்ப காரி ஆய். ஒவ்வொரு வார்த்தையிலையுமே ரெண்டு ரெண்டு பேர் வந்து வரும். காய அள்ளிட்டு ஓடு, அள்ளி அப்படின்னு வர்றப்ப அதியமான் நல்லி. அள்ளின்ற வார்த்தை எப்படி பிரிக்கணும்? அதியமான் நல்லி, ஓகேவா? அதியமான் நல்லி. ஓடு அப்படின்னு இருக்கா, அது வந்து ஓரி, வல்வில் ஓரி படிக்கிறோம்ல அவரு. இப்போ பேரிக்காய அள்ளிட்டு ஓடு, பேருன்றதுல பா வருஷம் ரெண்டு பேர் வருது, பேகன் பாரி. காய காரி ஆய், ஈ வருதுல ஆய், அள்ளிட்டு அதியமான் நல்லி, ஓடு ஓரி, ஓகேவா? இவங்க என்னென்ன மலைப்பகுதி, அவங்களோட வள்ளல் தன்மை பார்க்கலாம். பேகன் அப்படின்றவர் பழனி மலையை சேர்ந்தவர், மயிலுக்கு போர்வை போத்தினார், ஓகேவா? பேகன் பழனி மலை பாவரிசையிலே இருக்கு. பழனினாலே முருகன் மயில் தான், அப்போ மயிலுக்கு போர்வை போத்திருக்காரு பேகன், பாவரிசை பழனி மலை. நெக்ஸ்ட் பாரி பரம்பு மலை முல்லைக்கு தேர், ஓகேவா? பறந்து விரிஞ்சிருந்த முல்லை செடிக்கு தேர் கொடுத்தவர் தான் பாரி, ஓகேவா? அது எல்லாத்தையும் வாரி அந்த முல்லை செடி என்ன செஞ்சிருக்காரு, எல்லாம் படர்ந்து பறந்து இருந்த அந்த முல்லைக்கு தன்னோட தேரையே கொடுத்திருக்காரு அப்படின்றத ஞாபகம் வைக்கணும். அடுத்து திருமுடிக்காரி மலையமா நாடு குதிரைகளை பரிசாக வழங்கினார். நல்லா குதிரைக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த கழுத்துக்கு மேலே எப்படி இருக்கும், நல்லா அப்படியே அந்த புழனி சைட்லாம் நல்லா முடி இருந்துச்சு அப்படின்னா அந்த குதிரை ஓடுறப்பே ரொம்ப அழகா இருக்கும். அப்ப காரி அப்படின்றது என்ன அப்படின்னா திருமுடி காரி, நல்லா முடி எப்படி இருக்கும், நல்லா குதிரைகளுக்கு அழகா அந்த பிடரி மயிரில் இருக்கும், மலை மாதிரி நல்ல மலை மாதிரி அடர்த்தியா வந்து இருக்கும். மலையமா நாடு அப்படின்றப்ப மலை மாதிரி நல்லா அடர்த்தியா குதிரைகளுக்கு முடி இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஆய் அண்டிரன் பொதிய மலை நீலநாகத்தின் அந்த உடையை வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா இறைவனுக்கு கொடுத்த ஒரு வள்ளல் தான் ஆய் அண்டிரன், ஓகேவா? அதாவது பொதிய மலையில போய் தஞ்சம் அடைஞ்சப்ப நீல நாகத்தோட உடையவே இறைவனுக்கு போர்த்தினவர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வைக்கணும். ஓகேவா? ஆய் வந்து என்ன பண்ணியிருக்காரு? அண்டிரன், அதாவது அண்டி போன தெய்வத்துக்கு அந்த உடையை வந்து கொடுத்துருக்காரு பொதிய மலையில. ஓகேவா? அது நாகத்தோட உடை அப்படின்றப்ப ரொம்ப லேசா இருக்கும். ஆனா அது வந்து கடவுள் வந்து ஒரு பெரிய ஒரு பொதி மூட்டை மாதிரி ஏத்துக்கிட்டாருன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அண்டி போன தெய்வத்துக்கு நீல நாகத்தோட உடைய ஒரு பொதி மாதிரி கொடுத்துருக்காரு. அதியமான் அப்படின்னா தகடூர் நெல்லிக்கனி, இதை நம்ம மறக்கவே மாட்டோம். ஔவையாருக்கு பிளேட்ல வச்சு தராம ஒரு தகட்டுல வச்சு கொடுத்தாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த நெல்லிக்கனியை தகடூர் நெல்லிக்கனி பிளேட்ல தான் வச்சு கொடுத்துருக்கணும். அவர் என்ன செஞ்சுட்டாரு? தகட்டுல வச்சு கொடுத்துருக்காரு. நல்லி கண்டீர மலை மலைவாழ் மக்களுக்கு உதவி. மலைவாழ் மக்களை எங்க பார்த்தாலும் அவர் என்ன செஞ்சிருவார்? எங்க கண்டாலுமே நல்லது செய்வார். நல்லி என்ன செய்வாரு? மலைவாழ் மக்களை எங்க கண்டாலும் நல்லது பண்ணுவாரு. நெக்ஸ்ட் வல்வில் ஓரி கொல்லிமலை யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசு. ஓகேவா? வல்லு யாழு கொல்லு, வல்வில் ஓரி வல்லு கொல்லு யாழு. ஓகேவா? கொல்லிமலை யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசு. இது இந்த மாதிரி நம்ம வந்து Shortcuts ல வந்து படிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கோவில்.